எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்களுக்கு மிகவும் பிடிச்ச சிக்கன் உருளைக்கிழங்கு கட்லெட்டு. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புனீங்கனாக்கா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் நம்ம பார்க்கலாமா? சிக்கன் வந்து 500 கிராம், உருளைக்கிழங்கு 2, கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கு எடுத்துக்கங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து 2 எடுத்துக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 1.5 டீஸ்பூனு, பச்சை மிளகாய் வந்து 2, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன், மைதா மாவு 3 ஸ்பூனு, பிரெட் தூள், பிரெட் க்ரம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது தேவைக்கு, எண்ணெய் வந்து பொரிக்க தேவையான அளவு. இதை எப்படி செய்யலான்னு பார்த்தோம்னாக்கா, எலும்பில்லாத சிக்கனை வந்து சுத்தம் செஞ்சு சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கடையிலேயே கொத்துக்கறின்னு கேட்டால் கூட தருவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்துட்டு அதை கழுகுனாக்கா அப்படியே ஒரு மாதிரி சலசலன்னு கறியெல்லாம் பிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம வாங்கிட்டு வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறமா உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுக்கணும். வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். கடாயில் எண்ணெயை விட்டு சூடானதும் வெங்காயம் சேர்த்து சிறிது நேரம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகாய் சேர்த்து கிளறணும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலாத்தூள் போட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறணும். அதுக்கு அடுத்ததாக சிக்கனை சேர்த்து நல்லா அதோட கிளறி பொன்னிறம் ஆற வரைக்கும் நல்லா வதக்கணும். கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு எலுமிச்சை சாறு லைட்டாக ஊற்றிட்டு மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக அதை எடுத்து நல்லா ஆற வச்சிடணும். நம்ம கலக்கி வச்ச அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு சிக்கனை, அதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஆறின பிறகு அதை எடுத்து ஒரு சிறிய எப்படி சொல்ற, சின்ன பந்த அளவு, ஒரு எலுமிச்சப்பழ அளவு இல்லைன்னா கொஞ்சம் பெருசு சைஸ் எடுத்துட்டு நல்லா தட்டி வைக்கணும். மைதா மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணீர்ல கொஞ்சம் கரைச்சிட்டு அது நல்லா ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 2 டீஸ்பூன் மைதாவை வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கணும். கரைச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கிற கட்லெட்டை வந்து மைதா மாவுல முக்கி எடுத்துடணும். எடுத்துட்டு பிரெட்டு க்ரம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் புரட்டிட்டு கட்லெட் முக்கி எடுத்து அதை வந்து 30 நிமிடம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
எதுக்கு அதை ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்கிறேன்னாக்கா, அப்போ தான் வந்து அந்த இதெல்லாம் உள்ள அப்சர்வ் ஆகி இது உதிராமல் இருக்கும். அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் கட்லெட்டை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். ஆனால் நம்ம இதை தோசைக்கல்லையும் நம்ம போட்டு பொரிச்செடுக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? எல்லாமே டேஸ்டியாக தான் இருக்கும். நம்ம எண்ணெய் நம்ம கடாயில் போட்டு பொரிச்சிருந்தது கொஞ்சம் ஓவராக எண்ணெய் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? சுவையான சூப்பரான சிக்கன் உருளைக்கிழங்கு கட்லட் ரெடி ஆயிடுச்சு. இது.